வடக்குக்குள்ள வரைக்குள்ள இங்கேன்னு சில கலை கலாச்சாரங்களை நாங்கள் இன்றைக்கும் கட்டி காத்து வருகின்றோம், இனியும் கட்டி காப்போம். ஒரு மேக்கப் தெரியும், ஒப்பனை தெரியும் என்றா எந்த ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இல்லாதவங்களுக்கும் அவர்கள் வாய்ப்பு அளிக்கிறத நம்மளோட பிளஸ்ஸா சொல்லி கொண்டிருக்கிறாங்க. பட் அது உண்மையிலே துறை சார்ந்து அது தவறு. N V Q level four bridal dresser என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நீங்க ப்ரொஃபஷனலா மேக்கப்பை செய்யறதுக்கான தகமையை பெறுகிறீர்கள் அல்லது அந்த அழகு கலை நிலையத்தை நீங்கள் நடத்துவதற்கான அனுமதியினை பெறுகின்றீர்கள். ஜஃப்னாவில் ஸ்பா அண்ட் சர்ச் பண்ணும்போது எங்கிட்ட இந்த ஸ்பா பெடிக்யூர் அல்லது ஹேர் ஸ்பாண்டு போற அந்த வேர்டு வந்தோடனே இந்த ஸ்பான்ற எங்களோட கண்டாக்ட் நம்பரோட போய் விளைக்கல, அங்கேருந்து எங்களுக்கு கால்ஸ் வருது, மசாஜ் இருக்கா? ஸோ இது வந்து எங்க எங்களோட கலாச்சாரம் போய் கொண்டிருக்குது. எங்களோட துறைக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தல். இந்த குடும்ப பெண்கள் இந்த துறையில பயணிக்கின்ற போது இவ்வாறானவர்களுடைய பிழையான வழிநடத்தலின் ஊடாக எங்களால் இந்த துறையை சரியாக கொண்டு போக முடியாம இருக்கின்ற எங்களோட பகுதியில ஸ்பா எந்த காலத்திலையும் வரப்போறது இல்லை.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் சாரி உடுக்க தெரியாமலாம் மேக்கப் ஆர்டிஸ்டா இவ்வளவு காலம் இண்டஸ்ட்ரியில இருக்கணும். இது இந்த துறையினுடைய வல்லுநராக உங்கள்கிட்ட நாங்கள் இந்த கேள்வியை கேட்கிறோம்னு சொல்லும் போது எங்களுக்கு உண்மையிலேயே திரும்பவும் நாணி நிற்க வேண்டிய ஒரு சூழல் தான் எனக்கு இருக்கின்றது. இங்கு எந்த ஒரு ஒப்பனை கலைஞரும் சேலை கட்ட தெரியாமல் இந்த துறைக்குள் இல்லை. அப்படி இருந்தால் அவரை துறை அந்த என்விக்யூ என்ற அந்த குவாலிஃபிகேஷன் அவருக்கு கிடைத்திருக்க மாட்டாது. எனவே சேலை கட்ட தெரிந்த அனைவரும் தான் இங்கே இருக்கின்றார்கள் துறை சார்ந்தவர்களாக. சரி, துறை சார்ந்தவர்களுக்கானது அல்ல அல்லது பொதுமக்களுக்கானது என்றால் பொதுமக்களிலும் எங்களுடைய தமிழ் பெண்கள் யாரும் சேலை கட்ட தெரியாமல் இல்லை. அவ்வாறு தெரியாதவர்களுக்கு கூட ஒரு ஆண் வந்து கற்பிக்க வேண்டிய ஒரு சூழலில் தமிழர் கலாச்சாரம் அல்லது யாழ்ப்பாண கலாச்சாரம் இல்லை. எனவே இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். டூ பீஸோட ஒரு ஒரு பெண்ணை வந்து மாடலை கொண்டு வந்து ஒரு மாடல், அதாவது அவங்க வந்து ஃபேண்டசி மேக்கப் என்ற ஒரு கேட்டகரிக்கு கீழே தான் அந்த அன்ன பறவைக்கு ஒரு பிள்ளையை கொண்டு வந்து ஸ்டேஜ் பண்ணவங்க. அந்த நேரம் அந்த ப்ரோக்ராமுக்கு நான் ஒரு இன்வைட்டியாக போயிருந்தேன். நான் அப்போ உடனே நான் அந்த பிள்ளைக்கு பேக் ஸ்டேஜில் கூப்பிட்டு சொன்னேன், நான் பிள்ளை இந்த பிள்ளைய ஸ்டேஜில் ஏற்றாதுங்க, இது யாழ்ப்பாணம், நீங்கள் மதவாச்சி தாண்டி இங்கால வரும்போது வடக்குக்குள்ள நீங்கள் என்டர் பண்ணும்போது இங்கே இங்கே என்ன கலாச்சாரம், இங்கே இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இதை தொடர்ந்து கட்டாயம் பேசுவேன். வட நீங்கள் மதவாச்சி தாண்டி வரும்போது வடக்குக்குள்ள வரைக்குள்ள இங்கேன்னு சில கலை கலாச்சாரங்களை நாங்கள் இன்றைக்கும் கட்டி காத்து வருகின்றோம், இனியும் கட்டி காப்போம். எனவே இவ்வாறான அலங்காரங்கள் அது இவ்வாறான ஒரு மாடலிங்கை நீங்கள் ஸ்டேஜ் பண்ணாதீங்க. இந்த ஃபேண்டசி மேக்கப் எங்களுக்கு தேவையில்லை. முதல் மணப்பெண் அலங்காரத்தையே அவர்கள் செய்வதே போதுமாக இருக்கின்றது. ஃபேண்டசி மேக்கப் என்ற ஒரு கேட்டகரியில் நீங்கள் இந்த டூ பீஸோட இந்த பிள்ளையை ஸ்டேஜில் ஏற்றுறதுன்ற நோக்கம் என்ன? ஏற்ற வேணாம்னு அந்த பிள்ளை எனக்கு உண்மையில மிக உதாசீனப்படுத்திட்டு என்னை தாண்டி போனவன். நான் உடனே அந்த ப்ரோக்ராம்ல இருந்து ஸ்டேஜ்ல இருந்து வெளியில வந்துட்டேன். எந்த ஒரு அடிப்படை தகமை இல்லாத முறைசாரா கல்வியின் ஊடாக வந்தவர்களை திடீரென்று ஸ்டேஜ் ஏற்றுவாங்க. ஒரு மேக்கப் தெரியும், ஒப்பனை தெரியுமெண்டா எந்த ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இல்லாதவங்களுக்கும் அவர்கள் வாய்ப்பு அளிக்கிறத நம்மளோட ப்ளஸ்ஸாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. பட் அது உண்மையிலே துறை சார்ந்து அது தவறு.
எங்களுடைய துறைக்கென்று நாங்கள் இப்பொழுது முறைசாரா கல்வியில அழகு கலைத்துறை வந்து உள்வாங்கப்படக்கூடாது என்பதும், இந்த துறைக்கென்று முறையான கற்கை நெறி இருக்கின்றது, முறையான ஒரு பாட விதானம் இருக்கின்றது, பாட பரப்பு இருக்கின்றது, பா பாடக்காலம் இருக்கின்றது. N V Q level four bridal dresser என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ப்ரொஃபஷனலாக மேக்கப்பை செய்கிறதுக்கான தகமையை பெறுகிறீர்கள் அல்லது அந்த அழகு கலை நிலையத்தை நீங்கள் நடத்துவதற்கான அனுமதியினை பெறுகின்றீர்கள். எனவே இவங்க வந்து ஜஸ்ட் ஒரு மேக்கப்பை தெரியுமென்ற ஒரு பிள்ளைய ஸ்டேஜை கொடுப்பாங்க. அந்த பிள்ளை அதன் மூலமாக ஒப்பனைகளை செய்து வந்து கொண்டு அந்த பிள்ளை ஓரளவுக்கு வந்த பிறகுதான் குவாலிஃபிகேஷனை பற்றி யோசிக்குது. எங்களோட நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்களோட சர்வீஸில் ப்ரொஃபஷனல் சர்வீஸில் பெடிக்யூரில் வந்து ஸ்பா பெடிக்யூர்னு இருக்குது, ஹேர் ஹேர் ட்ரீட்மெண்ட்டில் ஸ்பா ஹேர் ஸ்பான் இருக்குது. இது வந்து உண்மையாக ஒரு பேம்பரிங் ஹெல்தி ட்ரீட்மெண்ட். அந்த ஸ்பான்ற வேர்டை நாங்கள் டிக்டாக்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ எங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு கீழே போடும்போது சர்ச் பண்ணுறாங்க. ஜெஃப்னாவில் ஸ்பாண்டு சர்ச் பண்ணும்போது எங்களோட இந்த ஸ்பா பெடிக்யூர் அல்லது ஹேர் ஸ்பாண்டு போகிற அந்த வேர்டு வந்தோடனே இந்த ஸ்பான்ற எங்களோட கண்டாக்ட் நம்பரோட போய் விளைக்கல அங்கேருந்து எங்களுக்கு கால்ஸ் வருது, மசாஜ் இருக்கா. ஸோ இது வந்து எங்கே எங்களோட கலாச்சாரம் போய் கொண்டிருக்குது, எங்களோட துறைக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தல். ஏனென்றா ஒரு சிலர் ஸ்பான்ற பேரை வச்சுக்கொண்டு செய்கிற சில வேலைகளால வடக்குல கூட நாங்கள் தமிழர் பகுதியில மிகவும் கலாச்சாரத்தோட இந்த துறையில இன்றைக்கு எத்தனையோ குடும்ப பெண்கள் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த குடும்ப பெண்கள் இந்த துறையில பயணிக்கின்ற போது இவ்வாறானவர்களுடைய பிழையான வழிநடத்தலின் ஊடாக எங்களால் இந்த துறையை சரியாக கொண்டு போக முடியாம இருக்கின்றமே உண்மையிலே மன வருத்தத்துக்குரியது. அப்ப நாங்கள் அந்த ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்கு வடிவா சொல்லணும், நீங்க பாருங்க ஹேர் ஸ்பாண்டு தான் இருக்கும் அல்லது ஸ்பா பெடிக்யூர்னு தான் இருக்கும், அதுக்குரிய விளக்கம் இதண்டு நாங்கள் அவங்களுக்கு சொல்லும்போது சொரின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ நீங்க மதவாச்சியை தாண்டி வந்தால் இங்க ஸ்பா இல்லை, எங்களோட பகுதியில் ஸ்பா எந்த காலத்துலையும் வரப்போறது இல்லை. ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது ஒரு ஜென்ட் வந்து ஃபேஷியல் செய்யக்கூடாதா அல்லது ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடாதாண்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யலாம். பட் இந்த ஸ்பான்ற நேமின் ஊடாக வருகின்ற போது அதனை பார்க்கப்படுகின்ற கணிக்கப்படுகின்ற முறை மிகவும் கேவலமாக இருப்பதனால் எங்களுடைய அழகு நிலையங்களில் நாங்கள் அந்த ஸ்பா ட்ரீட்மெண்ட்ஸை எங்களால் உண்மையில எடுத்து செய்ய முடியலை. ஆனால் இன்றைக்கு தேவைப்படுகின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் அது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஒரு மெடிக்க ஒரு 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 தெரப்பியூட்டிக் ட்ரீட்மெண்ட். பட் அதை நாங்கள் செய்யலாமல் நிற்கிறோம். ஏனெண்டா இந்த துறையை வந்து மிக அநாகரிகமாக சிலர் இட்டு செல்கின்றனர். எனவே இதற்காகத்தான் இன்றைக்கு அரசாங்கத்திடமும் நாங்கள் பணிவாக கேட்டிருக்கிறோம், தரப்படுத்தலின் ஊடாக எங்களுடைய துறையை தலை தூக்கி தாருங்கள்.